அனைத்து உலக மக்கள் அனைவருக்கும் அடியேன் ராணிப்பேட்டை மணியரின் பணிவான வணக்கத்தை சொல்லி இந்த பங்குனி மாத பலன்களை எனது கண்ணோட்டத்தில் எனக்கு அறிந்த கடுகளவு உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மேஷராசியை பொறுத்த வரைக்கும் பரபரப்புடன் செயல்படக்கூடியவர்கள் மேஷராசிக்காரர்கள். அவர்களுடைய பக்தியும் இருக்கும், சுறுசுறுப்பும் இருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த மாதம் மிகவும் அமோகமாக தான் இருக்கும். தொழில் செய்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றத்தையும் வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் ஏற்படக்கூடியது. ஆனால் ஜென்மத்தில் இருக்கக்கூடிய குரு இன்னும் கொஞ்சம் இறுதி வட்டத்தில் வந்திருக்கிறார்கள். அதனால் ஏப்ரல் 30ஆம் தேதி வரைக்கும் உங்கள் ஜென்ம ராசியில் இருக்கிறதுனால நமக்கு அந்த மனக்குழப்பங்கள் கொஞ்சம் இருக்கும். அந்த இடமாற்றங்கள் ஏதாவது மாறியிருப்பீங்க. பொதுவாக வீடு மாறுறதோ அலுவலகங்கள் மாறுறதோ இதெல்லாம் நடந்திருக்கும். அப்படி இல்லாட்டினா கடைசியில் நிமிஷத்துலையாவது இந்த இடங்கள் மாறணும் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பு மனசில் தோணும். அதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படும். இடமாற்றங்களோ ஏற்படக்கூடும். நீங்கள் கேட்கக்கூடிய அரசு அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, தனியார் துறையில் இருந்தாலும் சரி, டிரான்ஸ்ஃபர் கேட்டால் கூட இப்போ அதெல்லாம் கிடச்சிரும். அதுக்கு உண்டான வாய்ப்பு நிறையா இருக்குது. தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடியது. செலவுக்கு ஏற்ற அளவுக்கு வருமானங்கள் வர்றதற்கான வாய்ப்பு நல்லா இருக்குது. உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்கும். சீராகிட்டு எல்லாம் இருந்த பிரச்சனையெல்லாம் வர வர சரியாகி வந்துடுச்சு. அதனால் இப்போ உடலும் சீராக வந்துடுச்சு. இன்னும் அடுத்தடுத்து நல்ல பலன்களை தான் உங்களுக்கு கொடுக்க போகுது. ஒரு சில காலங்களில் இப்போது கடந்த காலங்கள்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நாட்களாகவே வேலை கம்மியாக இருக்கும். அதாவது பரபரப்பாக இருந்துட்டு நீங்கள் எப்போதுமே மேஷராசியை பொறுத்த வரைக்கும் அடுத்து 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 அப்படின்னு போகக்கூடிய ஒரு மேஷராசிக்காரங்கள் கேப் இல்லாமல் வேலை பண்ணக்கூடியவங்க, எப்போதுமே பரபரப்பாக இருக்கும்னு நினைக்கக்கூடியது. அப்படி இருக்கும்போது கொஞ்சம் சின்ன தேக்க நிலை வரும்போது நம்ம அதை அவங்களுக்கு ஏற்றுக்க முடியாது. அது காலபுருஷ தத்துவத்தின்படி உங்களுக்கு கிரக நிலைகள் அப்படி இருக்கிறதுனால சின்ன எப்படி வண்டியில் போகும்போது ஸ்பீட் பிரேக் இருக்குது, அந்த மாதிரி சின்ன பிரேக் இருக்கும். அதனால் வந்து கொஞ்சம் நாட்களாக கொஞ்சம் வேலைகள் குறைச்சலாக இருந்திருக்கிறதோ அது பண்ணிக்கிறதும் நமக்கு கேப் நிறையா டைம் இருந்திருக்கும், ஃப்ரீயாக இருந்திருக்கும். அதனால் இப்போ அது மறுபடியும் நீங்கள் எதிர்பார்க்குற ஸ்பீடில் போகிறதுக்கான வாய்ப்பு இந்த இன்னும் கொஞ்சம் குரு மாறினதுக்கப்புறம் வந்துடும். இந்த மாதத்தினுடைய பின்பகுதியில் பார்த்திங்கன்னா உங்களுடைய சகோதர ரத்த சம்மந்தப்பட்ட பங்காளிகள் வகையிலெல்லாம் சில சில மன கஷ்டங்கள் இருந்தால் கூட அதெல்லாம் சரியாயிடும். படிப்படியாக இந்த மாத பின்பகுதியில் எல்லா விதத்துலேயுமே ஒரு மாற்றங்கள், ஏற்றங்கள், பொருளையும் சரி பொருளாதாரத்துலையும் சரி எல்லாமே ஏற்றக்கூடிய நாளாக இருக்கும். நிலம் வாங்கிறதுக்கான வாய்ப்பும் ஏற்படக்கூடியது. சுப நிகழ்ச்சிகளை கலந்துக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். மாணவ மாணவிகளுக்கு பொறுத்தவரைக்கும் படிப்பில் எந்த குறையும் இல்லை. எப்போதுமே அதனால் எதிர்பார்த்த மார்க்குகள் வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. கிரக நிலைகள் சாதகமாக இருக்குது. பெண்களை பொறுத்த வரைக்கும் குதூகலமாக இருக்கக்கூடிய வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கி மகிழக்கூடியவராக இருப்பீர்கள். உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்குது, வியாபாரம் நல்லா இருக்குது.
ஆனால் அதே சமயத்தில் பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளாக இருந்து கட்சியில் யாராவது இருந்தீங்கன்னா அவங்களுக்கு தான் நம்மளை யாரும் ஒன்றும் கண்டுக்கலை, நம்மளுடைய முன்னோடிகள் நம்மளை ஒன்றும் கூப்பிடல, நமக்கு ஒன்றும் எதிர்பார்த்த அளவுக்கு பதவிகள் வரலை அப்படின்னு யாரும் நம்மளை ஒன்றும் எதிர்பார்க்கலையே அப்படிங்கிற ஒரு ஏக்கமும் ஒரு மனக்குழப்பமும் அதில் தான் இருக்கும். அந்த மனக்குழப்பமும் உங்களுக்கு இந்த ஒரு 15 நாள் மாதனுடைய பின்பகுதியில் உங்களுக்கு தெளிவான சிந்தனைகளும் முடிவுக்கு வரத்துக்கான வாய்ப்பு இருக்கும். கண்டிப்பாக மேல்மட்டம் உயர்மட்டம் உங்களை கூப்பிட்டு அடுத்து பேசுவாங்க. நமக்கு இது இது இல்லை உண்டுங்கிறது மனக்குழப்பத்தை தெளிவாயிடும் அப்படிங்கிறது தான் இந்த மேஷராசியை பொறுத்த வரைக்கும் பங்குனி மாதத்தில் பலன். பொதுவாக நமக்கு எல்லா விதத்துலேயுமே நல்ல ஏற்றமான மாதமாக இருந்தாலும் சந்தோஷமாக இருந்தாலும் இருக்கும். அதே மாதிரி வெளிநாடுகளில் சில ஒர்க்கெல்லாம் எடுப்பாங்க. இல்லை அது தனியார் தொழிற்சாலைகளாக இருந்தாலும் சரி, வியாபாரத்தில் ஏஜென்ட்டுகளாக இருந்தாலும் சரி, வெளிநாட்டில் கூடிய பொருள் வாங்குறது விற்கிறது அந்த மாதிரி விஷயங்களையும் இந்த வெளிநாடுகளில் வேலைக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு வேலையும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நல்லா இருக்குது. மேஷராசியை பொறுத்த வரைக்கும் டாப் 10ல் இருக்கக்கூடிய ராசிகள் தான். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்லாம் வசந்த காலமாக இருக்கும் என்பதிலே எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. அப்போது சுவாமி மலையில் இருக்கக்கூடிய முருகனை மனதிலே தியானித்து நினைத்து வழிபாடு செய்யுங்கள். மனக்குழப்பங்கள் அகலும் என்பதிலே சந்தேகமில்லை. மேஷராசி பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு நல்ல காலம் வந்துவிட்டது. இன்னும் மாதனுடைய பின்பகுதியிலேருந்து அவங்களுக்கு அமைப்பு ஏற்படுங்கிறதுல என்னுடைய வாழ்த்துக்கள்.